ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ கராத்தே முனியப்பன் சுவாமி ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசா புத்தியின் பதிவாகும். தசா புத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்கு செல்வோம். உங்கள் ஜனனகால ஜா ஜாதகத்தில் வரும் தசா புத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவ விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசா புத்தி நாதர்கள் ஒன்று அஞ்சு ஒன்பது திரிகோண சாணத்தில் இல்லை ஒன்று அஞ்சு திரிகோண சாணத்தை அதிபதியோடு சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திர சாணத்தில் சேர் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது ரெண்டு அஞ்சு எட்டு பத்து பதினொன்று பணபுர சாணத்தில் இருப்பது, இல்லை பணபுர சாரத்த சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது மூணு ஆறு பத்து பதினொன்று உபஜய சாணத்தில் இருப்பது, இல்லை உபஜய சாணத்தில் கிரக கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது மூணு ஆறு ஒன்பது பன்னெண்டு அபோகலியம் சாணத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய ரெண்டு ஏழு மாரக சாணத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய மூணு எட்டு மாரக சாணத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயசா உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மி மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு ரெண்டு ஏழு பதினொன்று மாரக சாணத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தகதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்ச பங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா, இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அது போலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணு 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 ஆறு எட்டு பன்னெண்டு வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது மூணு ஆறு எட்டு பன்னெண்டாம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு ஒரு அறுபது பர்சன்ட் உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பா பாருங்க. வாங்க பதிவுக்குள்ள போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேச ராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வை வைத்து தான் இந்த ப இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டு இருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்கண பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை க மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எந்த எத்தனை லக்க லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்கண பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டதுதான் இந்த இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால சாரத்தில் நம்ம பலனை பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடி அடிப்படையாக கொண்டு பாவ ரீதியாக கொண்டு தான் பார்த்தா பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பலன் என்னவா இருக்குன்னா என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவ ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு ஐம்பது பர்சன்டாவது உங்களுக்கு நட்சத்திர சார்ந்த அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் ஹண்ட்ரட் பர்சன்ட் சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ள போ.
மீன லக்கண மீனராசி நேயர்களே, உங்களுக்கு சனி திசையில் சனி புத்தியா என்ற பதிவு தான் இது. இந்த பதிவானது உங்கள் உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர உங்களுக்கு நாலாம் இடமான மிதுன ராசியில் உள்ள நட்சத்திர சாரண வடியா வடிவாக உங்களுடைய தசாநாதன் சனி புத்தி பகவான் எப்படி பயணித்து எப்படி உங்களுக்கு பலனை கொடுக்க போகிறாங்க அந்த பதிவு. இந்த பதிவு நாங்கள் மீன லக்கணம் மீனராசிக்காரர் தான் இந்த பதிவு நாங்கள் பார்க்கணுமானா, மீன லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசியாக இருந்தும் இந்த சனி திசை சனி புத்தி நடந்தால் இந்த பதிவுகள் உங்களுக்கு அப்படியே உங்களுக்கு சாத்தியமாகும். நூறு பர்சன்ட் ஒத்து வரும். நீங்கள் அப்படியே பார்த்துக்கலாம். ஓகேங்களா? இந்த த இந்த தசா புத்தியானது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினொன்று கூடையவன் ப பதினொன்று கூடையவன் பன்னெண்டு கூடையவன் திசையாகும். பன்னெண்டு கூடிய திசா புத்தியாகும். ஓகேங்களா? இந்த சனி பகவானின் கால அளவு பார்த்தீங்கன்னாக்கா ச சனி திசையோட கால அளவு பார்த்தீங்கன்னா பத்தொம்போது வருடம் சனி சனி திசை உங்கள் உங்கள் கணக்கெடுப்பில் இருக்குங்க. ஓகேங்களா? அதே மாதிரி சனி திசையில் சனி புத்தி கால அளவு பார்த்தீங்கன்னாக்கா மூன்று மூன்று வருடமும் மூணு நாட்கள் வரை உங்கள் செயல்பாட்டில் இருக்குங்க. ஓகேங்களா? இப்போ உங்கள் லக்கணத்துக்கு நாலாம் இடமான மிதுனத்தில் என்னென்ன சாரத்தில் இருக்குன்னு பார்ப்போம். அதில் எப்படி பயணிக்கிறாருன்னு ப பலனை பார்த்துருவோம். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த இடத்துல என்னென்ன சாரம் இருக்குது? மிருகசீடம் மூணாம் நாலாம் பாதம் இருக்குது, திருவ திருவாதிரை ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்கள் இருக்குது, புனர்பூசம் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம் மூணாம் பாதம் வரைக்கும் இருக்குது. மொத்தம் ஒம்பது பாதங்கள் இருக்குது. ஓகேங்களா? இப்போ திருவாதிரை பாதத்தில் சனீஸ்வர பகவான் பயணித்து என்ன பலனை கொடுப்பார்? ஓகேங்களா? அப்போ நாலு சம்மந்தப்படுது, அதாவது ரெண்டும் ஒம்பது சம்மந்தப்பட படுறாங்க, பதினொன்று பன்னெண்டு சம்மந்தப்படுது. இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு அதாவது எடு படிக்கிறவங்களா இருந்தாங்கன்னா எடுத்தோன்னு வெளியூர் போயிடணுங்க. ஓகேங்களா? வெளியூர் போனீங்கன்னா you are safe, தப்பிச்சிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வெளியூர் போன வரைக்கும் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி தந்தையாராக இருந்தாலும் சரி, வெளியூர் போகிறது நல்லா சிறப்பாக இருக்குங்க. வருமானத்துக்காக நீ வெளியூர் போய் ஊர் விட்டு ஊர் இப்படி போய் ச ப பணம் சம்பாதிக்க போனீங்கன்னா சிறப்பாக இருக்கும். ஒரு பிரச்சனை இப்போ ஒரு பெரிய நட்டமெல்லாம் உங்களுக்கு வராது. உள்ளூரில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு விரயமும் நஷ்டமும் பிரச்சனையும் உங்களுக்கு வர வரதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுக்கு அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வண்டி வாகனத்து மூலியமாகவும் சரி, உங்கள் குடும்ப வருமானத்திலும் சரி, வருமானமும் வரும், உங்களை ஆசைகள் எண்ணங்கள் நிறைவேற வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். இது அனைத்துமே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு எந்த மாதிரி செயல்பாட்டில் இருக்குனாக்கா நீங்கள் ஊர் விட்டு ஊர், இடம் விட்டு இடம் இப்படி மாறி நீ இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நல்ல சிறப்பு அம்சத்தை கொடுக்கும். ஓகேங்களா? எவ்வளோ சொல்லாங்க, அடுத்த கட்டத்துக்கு போயிடலாம். அடுத்து திருவாதிரை சாரத்தில் உங்களுடைய த தசாபதினாக சனீஸ்வர பகவான் இருந்தால் என்ன பலனை கொடுப்பார்? அப்போ இந்த என்ன சம்மந்தப்படுதுங்க? நாலு சம்மந்தப்படுது, பதினொன்று பன்னெண்டு சம்மந்தப்பட்டு ராகு சம்மந்தப்படுறார். இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றுக்கும் மேற்பட்ட வீடுகளை மாற்றுவோம், வண்டிகளை மாற்றுவோம், தொழில் மாற்றுவோம், ஊர் விட்டு ஊர் போவோம் வருவோம், இப்படிலாம் பயணிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து இரவு நேரம் ட்ராவல் பண்ணுவோம். இந்த மாதிரி அமைப்பு நம்ம அப்பப்போ ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது வண்டி வாகனத்து மூலியம் பயணம், தாயார் பயணம், தாயாருக்கு பார்த்திங்கன்னா மருத்துவ செலவு, நம்ம பார்த்து உயர்கல்வி படிப்பு செலவு, இது எல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம நம்மளுக்கு சு சுகபோக செலவு, இது எல்லாம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அவ்வப்போது வரத்துக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்துக்கிட்டே இருக்குங்க. இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்ம வீட்டுங்களில் பார்த்தீங்கன்னாக்கா திருட்டு போகிறதுக்கு உண்டான வா வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். இப்போ அதர் கேஸ்ட்டுக்காரங்க பார்த்தீங்கன்னாக்கா நம்ம நம்ம நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி டைமில் அதர் கேஸ்ட்டுக்காரங்க பதச்சிக்க கூடாதுங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி கா காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம படிக்கிறவங்களா இருந்தால் இருந்தாலும் சரி, இல்லை லைனுக்கு வண்டிக்கு போகிறவங்க இந்த மாதிரி தொழில் பண்ணுற இந்த மாதிரி இருந்தாலும் சரி, ஒரு இந்த காலகட்டங்களில் அதர் மொழி கற்றுக்கிறது அது ஒரு பரிகாரங்க, ஒரு சிறப்பு அம்சத்தை கொடுக்கும். ஓகேங்களா? எவ்வளோ சொல்லலாம், அடுத்த கட்டத்துக்கு போகலாம். அடுத்து புனர்பூச சாரத்தில் உங்கள் சனீஸ்வர பகவான் இருந்தால் என்ன பலன் கொடுப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு சம்மந்தப்படுதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒன்றும் பத்து சம்மந்தப்படுறாங்க, நாலு சம்மந்தப்பட்டு ஒன்று ஒன்று பத்து சம்மந்தப்படுறாங்க, பதினொன்று பன்னெண்டு சம்மந்தப்படுது. இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்ம எதுவோ நம்ம சாதிச்சிடணும், நம்ம இந்த டைமில் வந்து தொழில் அமைச்சிடணும், அதுக்கு உண்டானதை நம்ம எப்படியோ ப பண்ணிடணும் அப்படிங்கிற ஒரு வ வழிமுறை நம்ம உண்டான வ வழிமுறையை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த முறை எப்படி படித்து பேர் புகழ் பட்டத்தை நம்ம வாங்கிடணும் அப்படிங்கிற ஒரு டாட்டி நம்மளுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதே இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய எண்ணங்கள் நிறைவேறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அத்தனைக்கும் நம்மளுக்கு சின்ன சின்ன இக்குகள் வச்சாலும் கடைசி கடைசியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்மளுக்கு ஒரு சிறப்பை சிறப்பை தான் கொடுக்குமோ தவிர பெருசாக பாதி கொடுக்காதுங்க. அப்போ தொழிலில் தாமதத்தை கொடுக்கும். ஓகேங்களா? பேர் புகழ் பட்டத்தில் தாமதத்தை கொடுக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி தாமதத்தை கொடுப்பாங்களே தவிர பெருசாக வந்து பெரிய நட்டத்தை கொடுக்க மாட்டாங்க.
இன்னும் எவ்வளோ சொல்லலாங்க. இது பயணித்து பாருங்கள், சிறப்பு.
நேயர்களே, என்னோட பதிவை நீங்க சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புறேன். நீங்க கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்க ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்க துல்லியமான பலனை நீங்க பார்க்கணுனாக்க என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்க வாட்ஸ்அப் நம்பர் மூலியமா என்னோட ஜாதகத்தை நீங்க அனுப்பி நீங்க என் மூலியமா துல்லியமான பலனை நீங்க அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் நான் நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிறது ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே முடிவு சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை அறக்கட்டளை மூலியமாக தான் நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்கு, எல்லாமே இருக்கும். எந்த ஒரு ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு ப பரிகாரம்னா நம்ம ஒரு கஷ்டமும் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்கிறாங்க. அந்த அளவு நம்பிக்கை என்ன நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் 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 இருக்கு இருக்கக்கூடிய இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் என்னோட எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் கோயிலுக்கு லீட் லீடர்ஷிப்னு பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ண சுவாமிங்க வாக்கு சித்தர். வாக்கு சித்தர் பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பாக பார்ப்பாருங்க. பார்க்க நேர்முகமாக பார்க்குறாங்க, ஆன்லைன் மூலியமாக பார்க்குறாங்க. நீங்கள் யார் என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில் சிறப்பாக உங்களை சோழி பிரசன்னம் பார்த்து அருமையாக சொல்லுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது மூலியமா நீங்கள் இதில் பார்த்து நீங்கள் அணுகி அது மூலியமா தெய்வ அருள் அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்கள் வந்து சிறப்பான பலன் நீங்கள் அடையலாங்க. எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க. சரி நேர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, M A astro. நன்றி, வணக்கம்.